பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக் மூலிமா ஊசி மூலிமா இப்போ உரம் கொடுத்துட்ருக்குறோம். இடம் பார்த்தீங்கன்னா மோகனூர் ரவி சார் தோட்டம், காட்டுப்புத்தூர், பிரகாஷ் சார் கேர் ஆஃபுங்க.
காட்டுப்புத்தூர்.
இருபது எம்எல் ஒலிஃப், ப்ரௌடு இருபது எம்எல். இப்போ பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் காட்டுப்புதூரில் முப்பது ஏக்கரா வாழை, அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். திருச்சி திருச்சி மாவட்டம். ஒலீஃபு, குரோமேஜிக்கு, எம்ஐ ப்ரௌடு, அப்புறம் எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்குறோம். வாழை ஊக்கத்துக்கு, இலைப்பிள்ளை நோய், இலை கருகளுக்கு எல்லாத்துக்குமே. பிரகாஷ் சார் கேர் ஆஃப்.